இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ரேஷன்லேருந்து வாங்கிட்டு வந்த ஜாமானை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு நல்ல துவரம் பருப்பாக கொடுக்குறாங்க. இது நல்லா புடச்சிட்டு காய வச்சு வச்சிட்டோம்னா பூச்சி வண்டெல்லாம் பிடிக்காது. இது புடச்சிருவோம், நல்லா காய வைக்கணும், ஈரத்தன்மை இருக்கும். இது வந்து கோதுமை, அது ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது கோதுமை. ஆனால் நல்லா எவ்வளோ க்ளீன் பண்ணுறதுக்கு என்னென்னமோ மிஷின் வந்துடுச்சு இப்போல்லாம். அப்படியே வச்சுருக்கேன், குச்சியும் கோலுமா அவ்வளவு டஸ்ட்டோடு இருக்குது. இது வந்து சீனி, நான் இந்த சீனி தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு ஒன்றரை கிலோ சீனி கொடுப்பாங்க, அது கரெக்டாக இருக்கும். நான் அதை யூஸ் பண்ணிக்குவேன், நல்லாயிருக்கும் சீனி. இது வந்து குண்டரிசி கொடுத்துருக்காங்க, அதை நான் இட்லிக்கு ஊற போடுவேன். எப்போதும் கொடுக்க மாட்டாங்க, இப்போ என்னமோ குண்டரிசி கொடுக்குறாங்க. அந்த குண்டரிசியில் பாதி, அந்த நான் கடையிலேருந்து வாங்குகிற குண்டரிசியில் பாதி போடுவேன். இதில் ஒரு அரை கிலோன்னா அதில் ஒரு அரை கிலோ போட்டு ஒரு கிலோ போட்டு ஊற போடுவேன் இட்லிக்கு. இது பச்சரிசி, பொங்கலுக்கு பொங்கல் இடியப்பம் இதுகளுக்கு நான் யூஸ் பண்ணுவேன். நல்லா புடச்சிட்டு அந்த அதில் உள்ள டஸ்ட்டு இருந்தால் தான் உங்களுக்கு வண்டு வரும், வண்டு புழுவெல்லாம் வரும். அதில் உள்ள டஸ்ட்டு ஒரு உமி மாதிரி டஸ்ட்டு இருக்கும். அதை நல்லா புடச்சிட்டோம்னா, நல்லா வெயிலில் காய வச்சு வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு பூச்சியே பிடிக்காது. புடைக்காமல் அப்படியே வச்சிட்டோம்னா வண்டு வந்துடும். இந்தா புடச்சி இந்த இது புழுங்கல் அரிசி நான் புடச்சி அப்படியே வச்சிட்டேன், டஸ்ட்டெல்லாம் புடச்சிட்டு. அதுவும் காய வச்சு வச்சிடணும். நல்லா புடச்சிட்டு அதில் வந்து இந்த தவிடு மாதிரி இருக்கும்ல உமி வெள்ளையாக, அது மட்டும் நம்ம புடச்சிட்டோன்னா வண்டே பிடிக்காது. இது நான் ரொம்ப வாங்க மாட்டேன், எனக்கு பத்து பத்து கிலோ கொடுப்பாங்க, யாராச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொண்டாந்து போட்டு கொண்டாந்து போட்டு வீணாக போயிடும்ன்ட்டு எனக்கு என்ன தேவையோ பத்து கிலோவோ அஞ்சு கிலோவோ அதை வாங்கிக்குவேன். இப்போ இந்த கோதுமையை வந்து நம்ம நல்லா அலசிக்கணும் ஃபஸ்ட்டே, புடைக்க வேண்டாம். புடைச்சோன்னா வீடே டஸ்ட்டாக போயிடும். அதனால் அதை ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றி அதில் உள்ள குச்சி கோல் எல்லாத்தையும் மேலே தண்ணியிலேருந்து வரும், அதை அரித்து போட்டுட்டு நல்லா கழுவிக்கிறணும். கழுவுனா கழுவு என்ன, நான் ஒரு எட்டு கழுவு கழுவுவேன். அவ்வளவு கழுவணும். கழுவுனா தான் அந்த உள்ள குச்சி கோல் எல்லாம் மேலே மிதந்து எல்லாம் போகும். நல்லா கழுவிட்டு, எவ்வளோ மிஷின் வந்துடுச்சு இப்போ நவீன மிஷினெல்லாம், அவ்வளோ டஸ்ட்டோடு கொடுக்குறாங்க பாருங்கள். நான் முன்னாடியெல்லாம் எனக்கு தெரியாது, இது வாங்க மாட்டேன். இப்போ தான் எனக்கு தெரியும், இப்போ தான் வாங்குகிறேன் நான். அது வாங்கி நல்லா இது கழுவிட்டு ஏழு எட்டு கழுவு கழுவிட்டு காய வச்சிடணும். காய வச்சுட்டு அதுக்கு பிறகு புடைக்கணும். புடைச்சோன்னா நம்ம மேலே அவ்வளோ டஸ்ட்டு வராது. புடைச்சிட்டு அதுக்கு பிறகு அரைச்சி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இதை அது நல்லா கழுவிட்டு அரிக்கணும். அடியில் கல் எதுவும் இருந்துச்சுன்னா வந்துடும். ஏன் வேஸ்ட்டு பண்ணுவானே நம்மளுக்கு? இப்போ இருக்கிற விலைவாசியில் நம்ம ஒவ்வொரு ஃபேமிலியும் ரன் பண்ணுறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. கிடைக்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். உங்களுக்கு துவரம் பருப்பெல்லாம் நல்ல துவரம் பருப்பாக தான் கொடுக்குறாங்க. நாங்கள் அதே தான் எங்களுக்கு ஒரு மாதம் கரெக்டாக இருக்கும். சீனி துவரம் பருப்பு எல்லாம் அது அதனால அதை யூஸ் பண்ணிக்கலாம் நாங்கள். அது மாதிரி இந்த கோ கோதுமையும் ஃப்ரீ தான் இது, இதையும் யூஸ் பண்ணிக்குவோம்.
வடிச்சிட்டு நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிடணும். வடிச்சிட்டு இப்போ அரிக்கணும். இப்படி நல்லா அந்த இந்த அரிக்கும் சட்டியை நல்லா சுற்றிக்கணும். ஃபஸ்ட்டு சுற்றினோம்னா மேலே உள்ள கல்லெல்லாம் அடியில் போயிடும். அடியில் இன்னொரு பாத்திரம் எடுத்து வச்சு நம்ம கையாலே அரித்து, இப்போ உள்ள பசங்களுக்கு அரிக்க தெரியுதா என்னென்னு தெரில. நாங்கள்லாம் இப்போ சின்ன பிள்ளையிலே எல்லாமே எனக்கு கற்றுக்கிட்டேன் நான். என் பசங்களுக்கெல்லாம் அது ஒன்றும் தெரியவே தெரியாது. கற்றுங்கனாலும் பார்க்க கூட பார்க்காது. இது அப்படியே நல்லா அரித்து அதில் போட்டுறணும். போட்டுட்டோம்னா நம்ம என் நம்ம அவ்வளோ க்ளீனிங் வேலை இருக்குது. ஆனாலும் வந்து இது வந்து நல்ல மாவு வந்து நல்ல டேஸ்ட்டாக நல்ல சுத்தமான பொருள் நம்மளே சாப்பிட்றோங்கிற ஒரு திருப்தி இருக்கும். நல்லா அரிச்சிடணும். இப்படியே அரிச்சோன்னா அந்த கல் வந்து இருந்துச்சுன்னா அடியில் போயிடும். பாருங்கள் எப்படி இப்போ கோல்டு கலரில் இருக்குன்னு. எனக்கு இது ரொம்ப நாள் தெரியாது. எனக்கு இது கொடுப்பாங்க, இது கோதுமை ஃப்ரீயாக கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் வாங்காமல் வந்துருவேன். இது நல்லா அரித்து போடுங்க. ஒன்று ஒன்று நம்ம ஏன் வேஸ்ட்டு பண்ணுவானே. நம்மளுக்கு இப்போ இருக்க விலைவாசியில் வந்து நம்ம ஓரளவு கொடுக்குறத யூஸ் பண்ணிக்கணும். ரைஸ் எல்லாம் நல்லாயிருக்கு. துவரம்பருப்பெல்லாம் நல்லா க்ளீனாக நல்லாயிருக்கு. முன்னாடி மாதிரி கூட இல்லை, இப்போ நல்லாயிருக்கு க்ளீனாக. அது மாதிரி பச்சரிசியும் நம்ம வீட்டில் அரைக்கிறோம்ல பச்சரிசி, அது மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கு. இப்போ இதை அரிச்சாச்சு பாருங்கள். இப்போ எவ்வளோ க்ளீனாகிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு துணியை விரித்து வெயிலில் காய போட்டுறணும். அப்படியே காய போட்டோன்னா நல்லா காயணும். எடுத்து கடிச்சா கடுக்குங்கணும், அந்தளவுக்கு காயணும். எடுத்து இந்த அரிசியும் புழுங்கல் அரிசி இருக்குல்ல, அதையும் நல்லா புடச்சி காய வச்சிடணும். துவரம் பருப்பு எல்லாம் க பச்சரிசி இதை எல்லாம் நான் கரெக்டாக யூஸ் பண்ணிக்குவேன். இந்த பாருங்கள், நான் அரித்து காய வச்சு மறுவாட்டி புடச்சிட்டேன். புடச்ச பிறகு எவ்வளோ க்ளீனாக இருக்குது. நான் இதை வந்து பச்சரிசி கொஞ்சம் உளுந்து கொஞ்சம் போட்டு அரைச்சி தோசை சுடுவேன். இது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.